ஹலோ மாணவ கண்மணிகளே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து இனிமேல் மூன்றாம் பருவத்துக்கான பாடப்புத்தக விளக்கங்களும் பயிற்சி விடைகளும் நான் இனிமேல் தொடர்ச்சியாக போட்டுருவேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹலோ மாணவ செல்வங்களே, இப்போ நம்ம ஐந்தாம் வகுப்பு ப கணக்கு பருவம் மூன்று இயல் ஒன்றில் ரெண்டாவது அலகு ரெண்டாவது வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து செவ்வகம் மற்றும் சதுரத்தின் பரப்பளவை பார்க்க போகிறோம். பரப்பளவு அப்படின்னா என்ன அப்படின்னு அர்த்தம்னா, ஒரு பொருளானது ஒரு சமதள பகுதியில் அடைக்கும் இடத்தின் அளவே பரப்பளவு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு பொருள் அடைத்து கொள்ளும் இடம், ஒரு புக்கு வைக்கிறோம் அப்படின்னா அந்த புக்கு புக்கு வந்து எவ்வளவு இடத்த அடைச்சிருக்கோ, உள்ள நடுவில் எவ்வளோ இடத்த அடைச்சிருக்கோ அதை தான் பரப்பளவு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பரப்ப சுற்றளவு வந்து சுற்றியுள்ள அளவு, பரப்பளவு என்பது அந்த புக்கு என்ன எவ்வளோ இடத்த அடைச்சிருக்கோ அதுதான் பரப்பளவு. இப்போ பத பரப்பளவை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். செவ்வகத்தின் பரப்பளவை பார்க்க பார்ப்போம். ஆறாம் பக்கத்தில் இருக்குது பாருங்கள் நம்மளுக்கு எடுத்துக்காட்டு கணக்கு. அதில் அதில் வந்து செவ்வகத்தினுடைய நீளம் வந்து ஆறு சென்டிமீட்டர், அகலம் வந்து ரெண்டு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ பரப்பளவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பரப்பளவு செவ்வகத்தின் பரப்பளவுக்கான உதவும் வாய்ப்பாடு வந்து நீளம் பெருக்கல் அகலம். ஏன்னா அதை இடத்த எவ்வளோ இடத்த அடைச்சிருக்கோ அதுதான் பரப்பளவு. அப்போ செவ்வகத்தினுடைய நீளம் ஆறு சென்டிமீட்டர், அகலம் ரெண்டு சென்டிமீட்டர்னா நீளம் இன்ட்டு அகலம், அப்போ ஆறு இன்ட்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு. இதை வந்து சதுர சென்டிமீட்டர்னு போடணும். பரப்பளவு மட்டும் போடும்போது என்னன்னு போடணும்? சதுர சென்டிமீட்டர். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அதே போல் தான் அடுத்த கணக்கு வந்து சதுரத்தின் பரப்பளவு. சதுரத்தின் பரப்பளவு அப்படின்னு சொல்லும்போது பக்கம் இன்ட்டு பக்கம். சதுரத்தின் பரப்பளவுக்கான உதவும் வாய்ப்பாடு என்னது? பக்கம் இன்ட்டு பக்கம். இது ஞாபகமாக வச்சுக்கிறணுப்பா. இது மட்டும் வாய்ப்பாடு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா செவ்வகத்தின் பரப்பளவுக்கு என்ன வாய்ப்பாடு, சதுரத்தின் பரப்பளவுக்கு என்ன வாய்ப்பாடு அப்படின்னு தெரிஞ்சால் அந்த வாய்ப்பாடை வச்சு அந்த என்ன அளவு என்ன அளவோ அதை பெருக்கினோம்னா அந்த கணக்கு வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். நம்மளுக்கு கொடுத்துருக்க கணக்கில் வந்து பக்க அளவு வந்து சதுரத்தின் பக்க அளவு நான்கு. இப்போ நான்கு பெருக்கல் நான்கு பதினாறு. இப்போ சதுரத்தின் பரப்பளவு பதினாறு சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு போடணும். புரிஞ்சா? அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள், எட்டாம் பக்கத்தில் ஒன்று புள்ளி அஞ்சில் பத்து சென்டிமீட்டர் மட் மற்றும் நீளம் வந்து பத்து சென்டிமீட்டர், அகலம் வந்து எட்டு சென்டிமீட்டர் அளவுள்ள செவ்வகத்தின் பரப்பளவை காண்க. இப்போ செவ்வகத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? நீளம் பெருக்கல் அகலம்.
இப்போ எல் இன்ட்டு பி அப்படின்னு சொல்லலாம் இங்கிலீஷில். நீளம் இன்ட்டு அகலமாக இங்கிலீஷில் வந்து என்ன சொல்லலாங்க? L into B. இப்போ நீளம் பத்து சென்டிமீட்டர், அகலம் எட்டு சென்டிமீட்டர், பத்து இன்ட்டு எட்டு எண்பது. இப்போ செவ்வகத்தின் பரப்பளவு எண்பது சதுர சென்டிமீட்டர். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இதே போல் ஒவ்வொரு எடுத்துக்காட்டு கணக்குகளையும் நீங்கள் அந்த வாய்ப்பாடை பயன்படுத்தி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஒவ்வொரு கணக்கையும் நீங்கள் பயிற்சி ஏட்டில் நோட்டு இருக்கும்ல, அந்த நோட்டில் எழுதி செஞ்சு பார்க்கணும். இப்போ அடுத்து வந்து பயிற்சிக்கு போகலாம். ஒன்று புள்ளி ரெண்டு பயிற்சிக்கு வாங்க. சதுரத்தின் பக்க அளவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன, அவற்றின் பரப்பளவை காண்க. மொதல் கணக்கு பாருங்க, பத்து மீட்டர். சதுரம் அப்படின்னாலே என்னது? நான்கு பக்க அளவுகளும் சமம். அது வந்து சதுரத்தினுடைய பரப்பளவு காணும்போது நம்மளுக்கு பக்கம் இன்ட்டு பக்கம், பக்கம் இன்ட்டு பக்கம். அப்போ பத்து மீட்டர்னால் பத்து இன்ட்டு பத்து நூறு சதுர மீட்டர், நூறு சதுர மீட்டர். ரெண்டாம் கணக்குக்கு அஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு சதுர சென்டிமீட்டர். அடுத்து மூணாம் கணக்கு என்னது? பதினஞ்சு. பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு பெருக்கி பார்த்தா இரநூத்தி இருபத்தி அஞ்சு வரும். இப்போ இரநூத்தி இருபத்தஞ்சு சதுர மீட்டர். மீட்டரில் கொடுத்துருந்தா சதுர மீட்டர்னு போட்டணும், சென்டிமீட்டரில் கொடுத்துருந்தா சதுர சென்டிமீட்டர்னு போடணும். அடுத்து நாலாம் கணக்கு வந்து என்னது? பதினாறு. பதினாறு பதினாறு இரநூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்போ இரநூத்தி ஐம்பத்தாறு சதுர சென்டிமீட்டர். அவ்வளவுதான், சிம்பிள். அடுத்து ரெண்டாம் கணக்கு பாருங்கள். பின்வரும் செவ்வகங்களின் பரப்பளவை காண்க. செவ்வகத்தின் பரப்பளவு காண்றதுக்கு என்ன ஃபார்முலா சொல்லியிருக்கோம்? நீளம் பெருக்கல் அகலம், அதாவது எல் இன்ட்டு பி அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ நீளம் ஆறு, அகலம் மூணு. ஆறு இன்ட்டு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, பத ஆறு மூணு பதினெட்டு சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு போடலாம். இல்லை சென்டிமீட்டர் ஸ்கொயர்டுன்னு போடலாம். அதே போல் அடுத்தடுத்த கணக்கை நீங்கள் செய்யணும். அடுத்து மூணாம் கணக்கு பாருங்கள். வகை கணக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு மனையின், மனை அப்படின்னா வீடு, ஒரு மனையின் விலையானது ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் எண்ணூறு எனில் பதினஞ்சு மீட்டர் நீளமும் பத்து மீட்டர் அகலமும் கொண்ட மனையின் மொத்த விலை என்ன?
இப்போ மனையினுடைய பரப்பளவை முதல்ல கண்டுபிடிக்கணும். மனைன்னா என்னன்னு சொன்னால் வீடு. வீட்டினுடைய பரப்பளவை பார்க்கணும். பரப்பளவு வந்து என்னது? நீளம் வந்து பத்து பதினைந்து, அகலம் வந்து பத்து. பதினைந்து பெருக்கல் பத்து நூற்றி ஐம்பது சதுர மீட்டர். அப்போ ஒரு சதுர மீட்டரோட விலை வந்து எவ்வளவு? எண்ணூறுரூபா. அப்போ மொத்தம் சதுர மீட்டர் எவ்வளோ இருக்குது? நூற்றி ஐம்பது சதுர மீட்டர் இருக்குது. அப்போ ச நூற்றி ஐம்பது பெருக்கல் எண்ணூறு, சைடில் நீங்கள் பெருக்கி பார்க்கணும். ஒரு லட்சத்தி இருபது ஆயிரம் ரூபாய். இவ்வளோதான். நீங்கள் அந்த அதனுடைய வாய்ப்பாடு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஈஸியாக அதை செஞ்சிடலாம். அடுத்தடுத்த கணக்கை வந்து நான் டைப் பண்ணி போடுறேன், அதை நீங்கள் பார்த்து செய்யணும். எல்லா கணக்குகளையும் நீங்கள் பயிற்சி ஏட்டில் செஞ்சுருக்கணும். செஞ்சு கரெக்டானு நீங்களே ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கணும். நீங்கள் எல்லா கணக்கையும் செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவு ஏற்படும். கணக்கு வந்து பார்க்குறப்ப ஈஸியாக தெரியும். ஆனால் வேறு வேறு நம்பர் மாற்றி கொடுக்கும்போது கணக்கு செஞ்சு பார்க்கலைன்னா உங்களுக்கு இதை பெருக்கணுமா கூட்டணுமா என்ன செய்யணும், சுற்றளவுக்கு என்ன செய்யணும், பரப்பளவுக்கு என்ன செய்யணும்னு குழம்பிடும். அப்போ தெளிவாக எழுதி நீங்கள் செஞ்சு பார்க்கணும். அப்படி செஞ்சீங்கன்னா கணக்கில் நீங்கள் புலியாக மாறலாம். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம வீடியோவுக்கு நீங்கள் புதுசுனா வீடியோவை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். அடுத்து தொடர்ச்சியாக ஐந்தாம் வகுப்புக்கு எல்லா பாடங்களுக்கான வீடியோஸையும் தொடர்ச்சியாக நான் இனிமேல் போட்டுருவேன். நீங்கள் இதை பார்த்து பயனடைங்க. Okay, bye.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.